ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் 11. சோலையம்மா ஒரு முறை நின்று ஜெயித்திருக்கிறார். சோலையம்மா சும்மா ரப்பர் ஸ்டாம்பு மாதிரி தான் அந்த சமயங்களில் இருந்தார். இப்போது பிரியாதான் எல்லாவற்றிலும் சுறுசுறுப்பாக இருக்கிறாள். ஒழுங்கா கேட்ட பணம் வரலை, அப்புறம் எவனா இருந்தாலும் விடமாட்டாள். உண்மையில் திருநாவுக்கரசு பிரசிடெண்டாக இருந்தபோது கூட இந்த அளவு கொள்ளையடிக்கலை. கொஞ்சம் ஈவு இரக்கம் கௌரவம் பார்ப்பார். பிரியாவின் முன் அதெல்லாம் செல்லா காசு. அவ அம்மா மெய்யாத்தால் சரியான சொர்ணாக்கா. அவள் மகள் எப்படி இருப்பா? முகிலரசு எந்த வேலையும் பார்க்கலை என்றாலும் அவன் மனைவி பிரேமா அரசு கல்லூரியில் விரிவுரையாளர். அந்த வேலையை திருநாவுக்கரசு தான் மருமகளுக்கு வாங்கி கொடுத்தார். இவ்வளவு பணம் கொள்ளையடித்தாலும் சொந்த ஊரில் அவர் வீடு அந்த காலத்தில் அவர் கட்டிய சுத்துக்கட்டு மச்சு வீடுதான். அவர் இப்போ வரை அங்கேதான் இருக்கார். பிரியா புதிதாக வீடு வாங்கி கொண்டு போனதும் பிரேமா சும்மா இருப்பாளா? அதுவும் மாதம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குபவள். பிரியா இருந்த தெருவுக்கு 2 தெரு முன்னாடி தனியாக வீடு கட்டணும் என்று அடம் பிடிக்க, அவள் அம்மா வீடு உள்ளூர்தான். அவர்களும் மகள் தனியாக போக வீடு வேண்டும் என்றதும் பிரேமா லோன் போட்டு பாதி பணம் கொடுக்க, மீதி பணம் யாருக்கும் தெரியாமல் தங்கச்சி மகளுக்காக திருநாவுக்கரசு கொடுக்க, பிரேமா வெகு சாமர்த்தியசாலி. அவளுக்கு பிடித்த மாதிரி பிளான் போட்டு தமிழரசிடம் கொடுத்து, மச்சான் எனக்கு நீங்கள் தான் வீடு கட்டி தரணும் என்று சொல்ல, அவன் அத்தையோ, மருமகனே என் மகளைத்தான் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்ட, அதுதான் ஓன் தம்பிக்கு கட்ட வேண்டியதா போச்சு, என்னமோ அவளுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டையாவது கட்டி கொடுப்பா என்றார். உண்மைதான். அப்பாவும் அத்தையும் ஏன் பிரேமாவும் அவனைத்தான் கட்டிக்குவேன் என்று பிடிவாதமாகத்தான் இருந்தார்கள். அவன்தான் முடியாது என்று மறுத்துவிட்டான். உண்மையில் முகிலிடம் வருமானம் இல்லை. அவன் அப்பா கிட்டேயும் அண்ணன் கிட்டேயும் கையேந்தும் ஆள். இளவரசு 10 பைசா இளவரசிடமிருந்து 10 பைசா கொடுக்க விட மாட்டாள் பிரியா. போடா, நானே பொண்டாட்டி கையை எதிர்பார்த்து இருக்கேன் என்பான் அவன். இப்போது பிரியா பிரசிடென்ட் இல்லை, திருநாவுக்கரசு தான் சேர்மனாக இருக்கார். அந்த ஊரில் எல்லா கட்சியும் உண்டு. ஆனால் எலெக்ஷன் என்பது அங்கே கண் துடைப்பு தான். ஏனென்றால் எலெக்ஷன் தேதி அறிவிக்கப்பட்டதும் முதலில் ஊரில் கூட்டம் போடுவார்கள். ஊரில் பெரும்பான்மையா இரு பிரிவு மக்கள் உண்டு. அதில் யார் பிரசிடென்ட்டிற்கு நிற்கணும், யார் சேர்மனுக்கு நிற்கணும் என்று ஆண்கள் கூடி முடிவு எடுப்பார்கள். இரு பிரிவில் திருநாவுக்கரசு ஆட்கள் பெரும்பான்மை என்பதால் அவர்கள் 2 முறை பிரசிடென்டாக இருந்தால் அடுத்த ஒரு முறை இவர்கள், அதற்கு அடுத்து தனி தொகுதியாக அறிவிக்கப்பட்டாலும் இவர்களுக்கு வேண்டிய ஆள்தான் நிற்க முடியும். எதிர்ப்பே இருக்காதா?
அன்னபோஸ்டா தேர்ந்தெடுப்பார்களா என்றால் அதுவும் இல்லை. எதிர்த்து போட்டியிடும் ஆள் ரொம்ப சாதாரணமான ஆளா இருப்பான். அந்த ஊரிலும் ஓட்டுக்கு பணம் மேல் இடத்திலிருந்து பெரிய கட்சிகளுக்கு வரும். அதை வாங்கி அந்தந்த கட்சியில் உள்ள பெரிய தலைகள் பிரித்து எடுத்துக்கொண்டு செல்லுண்டிகளுக்கு 5000 10,000 வீசி எறிவார்கள். மற்றபடி அந்த ஊரில் தேர்தலுக்கு 10 பைசா செலவு பண்ண மாட்டார்கள். ஏன் செலவு பண்ணணும்? தேர்தலில் யார் நிற்கணும் என்று முடிவு செய்வது அவர்கள்தான். அப்புறம் எல்லாரும் அவர்களுக்கு தானே ஓட்டு போடுவாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஊரே கூடி இந்த முடிவை எடுக்க மாட்டாங்க. பெரிய கட்சி 2 தான். அவற்றை சேர்ந்த 10 பெரிய தலைகள் சேர்ந்து தான் இந்த முடிவு எடுப்பார்கள். அதற்கு அந்த ஊர் மக்கள் கட்டுப்படணும். ஒவ்வொரு குடியிருப்பு பகுதிக்கும் ஒவ்வொரு கட்சியிலும் பொறுப்பான ஆட்கள் உண்டு. அவர்கள்தான் ஓட்டு யாருக்கு போடணும் என்பார்கள். இதே மாதிரி உடன்படிக்கை தான் சேர்மன் பதவிக்கும். எத்தனை ஊர் இருக்கோ ஊருக்கு ஒரு முறை வாய்ப்பு உண்டு. இதை மீறி தேர்தலில் நிற்பவர்களும் உண்டு. ஆனால் ஜெயிக்க முடியாது. போன முறை திருநாவுக்கரசின் இனத்தில் ஒருத்தன் பெரிய புள்ளி சீட்டு கேட்க கொடுக்கலை. அவன் அவனுடைய கட்சி சார்பில் நின்று சேர்மன் எலெக்ஷனுக்கு 6 கோடி ரூபாய் செலவழித்தான். பணத்தை தண்ணியா இறைத்து மற்ற ஊர் கவுன்சிலர்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி ஜெயித்து விட்டான். ஆனால் 5 வருடம் சேர்மனாய் இருந்தும் பெரிய அளவு அவனால் சம்பாதிக்க முடியலை. அதனால் நட்டப்பட்டதுதான் மிச்சம். திருநாவுக்கரசு 10 பைசா செலவு பண்ண மாட்டார். தேர்தலின் போதும் சரி, தேர்தலுக்கு பிறகும் சரி, மக்களுக்கு ஒரு பைசா செலவு பண்ண மாட்டார். கட்சி என்பதும் தேர்தல் என்பதும் இவர்களுக்கு செய்யப்படும் உடன்படிக்கை, இவர்களுக்குள் செய்யப்படும் உடன்படிக்கை தான். இதனால்தான் ஜாதியையும் சொந்தங்களையும் விடாமல் பிடித்து வைத்துக் கொள்கிறார்கள் அரசியல்வாதிகள். பிரேமா அடுத்த ஒரு வருடத்தில் புது வீடு கட்டி கொண்டு போய்விட்டாள். அதன் பிறகு அந்த வீட்டில் திருநாவுக்கரசு, சோலையம்மா, தமிழரசு தான் இருந்தார்கள். ஊருக்கே பணக்காரன் அரசியல்வாதி என்பதால் அவர்கள் வீட்டில் எதுவும் மாறிவிடாது. ஆமாம், காலையில் மருமகள்கள் இருந்தபோது கூட டிஃபன் எல்லாம் செய்ய மாட்டார்கள். ஆனால் சின்ன பிள்ளைகள் இருந்ததால் காலையில் ஒரு சோறு குழம்பு வைத்து விடுவார்கள். பெரும்பாலும் நான்வெஜ் தான் சமைப்பார்கள். அதுவும் ஒரு நேர சமையல்தான். இப்போ மருமகள்களும் இல்லை. எனவே சோலையம்மா காலையில் வயல் தோட்டம் இப்படி போய் விடுவார். சாயந்தரம் 4 மணிக்கு வந்து வீடு கூட்டி பெருக்கி குளித்துவிட்டு சோறு வடித்து மீன் குழம்பு, கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு இப்படி ஏதாவது வைத்து விடுவார். ராத்திரிக்குத்தான் சுடுசோறு. பகலில் ஆண்கள் வீட்டில் சாப்பிட மாட்டார்கள். வீட்டில் இருந்தார்கள் என்றால் கஞ்சியும் பழைய குழம்பும் வைத்து சாப்பிட்டு விடுவார்கள். கட்சி ஆட்கள் எல்லாரும் உள்ளூர் ஆட்கள் தான். வீட்டிற்கு அவர்களை பார்க்க வந்தால் சோலையம்மா இருந்தால் காப்பி மோர் கொடுப்பார். பெரும்பாலும் இருக்க மாட்டார். கட்சிக்காரர்களுக்கு காப்பி தண்ணி கூட கொடுக்க மாட்டார்கள். ஆனால் அந்த ஊர் மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைத்து விடுவார்கள். மொத்தத்தில் 2 கட்சியைச் சேர்ந்த ஒரு 20-30 பேர் தான் அந்த ஊரின் தலைவிதியை அவர்களே எழுதுகிறார்கள். பெரிய தலைகள் செத்தாலும் மகன்கள் வந்து விடுகிறார்கள்.
வாங்க, சேர்மன் வீட்டிற்கு வந்துவிட்டோம், அவர்களை பார்க்கலாம். ஜீப்பை விட்டு இறங்கிய சேர்மன் கோபமாக வீட்டிற்குள் போனார். நடு கூடத்தில் இருந்த டிவியில் நாடகம் பார்த்து கொண்டிருந்தார் சோலையம்மா. ஏய் சோலை, உன் பெரியம்மா எங்கேடி என்று கேட்க, அவன் இன்னும் வரலையே என்றார் சோலையம்மா. ஃபோனை எடுத்த சேர்மன் தமிழரசுவுக்கு ஃபோன் பண்ணி உடனே வீட்டுக்கு வாடா என்றார். மற்ற மகன்களையும் கூப்பிட்டார். தமிழரசு அப்போது அவர்களின் கல்யாண மண்டபத்தில் தான் இருந்தான். அவனை சுற்றி அவனுடைய ஆட்கள். என்ன அரசு, எங்க கிட்ட கூட நீ சொல்லலை, இப்போ விஷயம் இப்படி பூதாகரமாக வந்துருச்சு. உன் அப்பாவுக்கும் விஷயம் போயிருச்சு, அதுதான் கூப்பிடுறாரு. இப்போ என்ன பண்ண போற? அதுதான் தெரியலடா, நான் சொன்னது தான் நடந்தது. அந்த பொண்ணு யாருன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. ஒரு விபத்து மாதிரி தான் நடந்தது. ஆனால் எவனோ எனக்கு வேண்டாதவன் இந்த வேலையை பார்த்துருக்கிறான். எவன்னு மட்டும் தெரியட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு என்று காற்றில் குத்தினான். நம்ம ஐடி பயலுக கிட்ட சொல்லி இருக்கேன் என்றான் பாண்டியன், தமிழரசுவின் வலதுகை. ஆமாம், அன்னைக்கு நீ மட்டும் ஏன் போன என்று ஆரோக்கியம் கேட்க, நல்லா வக்கனையாக இப்போ வந்து கேளுங்கடா. அன்னைக்கு நான் கூப்பிட்டதுக்கு எவனும் என் கூட வரலை. எல்லாரும் வீட்டில் பால் குடம் எடுக்கிறாங்க, பொங்கல் வைக்கிறாங்கன்னு போயிட்டீங்க. நம்ம கோட்டையூர் துறையும் முருகேசனும் முதல் வருஷம் பால் குடம் என் மகன் எடுக்கிறான், வந்துரு மாப்பிள்ளைய அப்படின்னு சொன்னான். சரி சொல்லிட்டானுங்களேன்னு ரெண்டு பேருக்கும் மாலை வாங்கி போட்டுட்டு வரலாம்னு போனேன். பால் குடம் கட்டுற இடம் முத்தாலம்மன் கோவில். அங்கே போகலாம்னா கூட்டம் நெருக்கி தள்ளும், கண்டுபிடிக்க முடியாது, கஷ்டம். ஃபோன் அடித்தாலும் அந்த கூட்டத்தின் சலசலப்பும் மேலே சத்தத்துக்கும் காதுலையே கேட்காது. அதுதான் எப்படியும் பால்குடம் பள்ளிவாசலை தாண்டி அந்த சின்ன தெருவிற்கு வரும். அங்கே நின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சி மாலையை போட்டுட்டு வரலாம்னு தான் போனேன். இப்படியெல்லாம் நடக்கும், எவனோ ஒரு டேஷ் பைய இப்படி ஃபோட்டோ எடுத்து போடுவான்னு நான் கனவாக கண்டேன். இப்போ எப்படி எங்கள் அப்பனை சமாளிக்கிறது? சொன்னாலும் நம்ப மாட்டாரே. அது எப்படி மாப்பிள்ள, எங்களுக்கே நம்ப முடியலை. ஃபோட்டோவை பார்த்தாய் தானே அத்தனை தத்ரூபமாக எடுத்திருக்கிறான். என்ன எனக்கு உன் பார்வை என்னமோ போலதான் இருக்கு என்றான் பாண்டியன். என்னது? டேய் டேய் என்று ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி, நான் எவளையாவது உத்து பார்த்துருக்கேனேடா? இல்லை. ஆனால் அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ பார்க்குறியே, அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. ஒருவேளை எவனோ ஒருத்தன் உன்னை அசிங்கப்படுத்த இந்த குட்டியை ஏற்பாடு பண்ணி இருப்பானுங்களா என்று பாண்டி கேட்க, தெரியலையேடா என்றான் தமிழரசு. இருந்தாலும் இருக்கும் மச்சான், நம்மூர் நாய்கள் தானும் திங்க மாட்டான், அடுத்தவனையும் திங்க விட மாட்டான். ரொம்ப உஷாராக இருக்கணும் தமிழ் என்ற விஸ்வா, ஒருவேளை நம்மூர் வைத்திய பொம்பளைய வச்சு நம்ம ஊர் ஆளுக கட்டங்கட்டி தூக்கினாங்கன்னுங்களே, அந்த மாதிரி உனக்கும் பண்ண போறானுங்களோ என்று கேட்க, அங்கே அமைதி. ஆமாம், வைத்தியநாதன் என்பவன் அவனுங்க ஊர்தான். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், வட்டிக்கடை பிஸ்னஸ் பண்ணுறான். நல்ல வருமானம், கொழுத்த பணம். ஊருக்கு வெளியே பல ஏக்கர் இடங்களை வளைத்து போட்டு வாங்கிவிட்டான். அந்த இடங்களெல்லாம் ஒரு காலத்தில் புஞ்சக்காடாக இருந்தது. யாருக்குமே தனிப்பட்ட பாதையெல்லாம் கிடையாது. இல்லை, இன்னொருத்தர் புஞ்சையின் ஓரமாகத்தான் போவார்கள் வருவார்கள். மானாவாரி விவசாயம் செய்தார்கள். இப்பத்தான் அதெல்லாம் இல்லையே. எனவே அவை சும்மா கிடந்தது. அவற்றை வாங்கி பிளாட் போட்டான் வைத்தி. சுற்றிலும் இருப்பதை அவன் வாங்கியதால் நடுவில் உள்ளவர்களின் இடம் விலை போகலை. பாதையும் இல்லையே. எனவே இது சலசலப்பை கொடுத்தது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவன் எல்லாரும் இப்படித்தான் செய்வார்கள். அப்பத்தான் விலை குறைவாக வாங்க முடியும். அவர்களுக்கும் வேறு யாரிடமும் விற்க முடியாது. பாதை இல்லாததால் யாரும் வாங்கவும் மாட்டார்கள். இவன் கேட்ட விலைக்குத்தான் அவர்கள் கொடுத்து ஆகணும். இதெல்லாம் அந்த தொழிலின் சூட்சுமங்கள் தான். இங்கே பாதிக்கப்பட்டவன் ஏதாவது செய்திருந்தா கூட பரவாயில்லை. சும்மா சம்பந்தமே இல்லாதவனுங்க. இவனை இப்படியே ஊருக்குள்ள வளரவிட்டால் பெரிய ஆளாகிடுவான். ஏனென்றால் பணம் யாரிடம் இருக்கோ அவன்தானே இங்கே பெரியவன். எனவே 4-5 பேர் பிளான் பண்ணி அவனுடைய ஃபைனான்ஸு வரவேற்பில் வேலை செய்ய ஆள் தேட அழகான பெண் ஒருத்தியை அனுப்பி வைத்தார்கள். உண்மையில் ரொம்ப அழகான பெண், 20 வயது என்றாள். வைத்தியும் சபல புத்தி உள்ளவன்தான். பணமும் இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணும் பெண்களுடன் ஜாலியாக இருக்கும் ஆள்தான். அவனுடைய வீக்னஸை தெரிந்துதான் அந்த பெண்ணை பிளான் பண்ணி அனுப்பினார்கள். 6 மாதம் அந்த பெண் அங்கே வேலை செய்தாள். வைத்தியும் நூல் விட்டு பார்த்து இருக்கிறான். பெண்ணும் இணங்குவது போல் இருக்க வைத்தி குஷியாக இருந்திருக்கான். குஷியாகிவிட்டான். அன்று முதன் முதலா அந்த பெண்ணின் கையை பிடிக்க போக பிடித்ததுதான் தாமதம். அவள் கத்தி கொண்டு ஆஃபீஸை விட்டு வெளியே போய் கத்தி அழுக ஆள் கூடிவிட்டது. அப்புறம் என்ன, அந்த பெண் புகார் கொடுப்பது போல் ஆன்லைனில் புகார் கொடுத்தார்கள். வைத்தியை தூக்கி உள்ளே போட்டார்கள். வைத்தியை தூக்கி உள்ளே போட பிளான் பண்ணினார்கள். அந்த பெண்ணிடம் மிஸ்பிஹேவ் பண்ணினான் என்று. அந்த பெண்ணிற்கு 5 லட்சம் பணம் கொடுத்து ஏற்பாடு செய்தது அந்த 5 பேர்தான். வைத்தி ஓடி ஒளிந்து குடும்பத்தோட தெரிந்தான். பிறகு கோர்ட்டில் ஆஜராகி கேஸ் நடந்தது. இதே 5 பேர் அந்த பெண்ணை வாபஸ் வாங்க வைக்கிறோம் என்று வைத்தியிடம் பேரம் பேசினார்கள். அவனும் இது பெரிய தலைவலியா இருக்கு, வீட்டில் தோளுக்கு மேலே வளர்ந்த மகன் வேற இருக்கான், சரியா வராது என்று கேஸை வாபஸ் வாங்க பேரம் பேசினான். கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் பேரம் பேசி முடிவு செய்யப்பட்டது.